வணக்கம் ஜோதிட நண்பர்களே. சில விஷயங்கள் அல்லது சில மனிதர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில தவிர்க்கவே முடியாத சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதாவது ஆரம்ப காலங்கள்ல எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா அந்த மனிதரோ அல்லது அந்த விஷயங்களோ பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்பவுமே பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்கும். என்னதான் அதை நம்ம புரிந்து கொண்டு சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை செய்து கொண்டிருந்தாலும் திரும்ப திரும்ப அது பிரச்சனைகளாக மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் ரொம்பவுமே ஓவராக கூட போகலாம். ஆனாலும் அதை நம்மளால் விட்டு கொடுத்து போகவே முடியாது. திரும்ப திரும்ப அதையே விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது சால்வ் ஆகவும் ஆரம்பிச்சிடும். சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட அந்த பிரச்சனைகள் இல்லாமல் கூட போகலாம். ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் நம்மளையும் அறியாமல் ஒரு சில விஷயங்கள் அல்லது ஒரு சில மனிதர்கள் உறவுகளை நம்மளால் என்னதான் ஒரு சங்கடமான கான்ட்ரவர்சியான நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அதை என்னைக்குமே விட்டு கொடுக்காத நிலைகளில் நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ இது ஜோதிட ரீதியாக பார்க்கும்பொழுது இந்த அமைப்பானது ஒரு 6 ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வேலை செய்யும். அதாவது ஒவ்வொரு ராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உறவு நிலைகளையும் இது அதிகமாக வேலை செய்யும். அது என்னென்ன ராசிகள், எந்தெந்த விஷயங்கள், உறவுகள் போன்ற விஷயங்கள் தான் இந்த பதிவில் நான் பார்க்க போறோம். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ராசிக்கும் பொருந்தும், லக்னத்திற்கும் பொருந்தும். நீங்க சொல்லக்கூடிய அந்த 6 ராசிகள் லக்னமாக இருந்தாலும் அது வேலை செய்யும். ராசியும் லக்னமும் கலந்தே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ராசிக்குண்டான வேலையும் அது செய்யும், லக்னத்துக்குண்டான வேலையும் அது செய்யும். ரெண்டும் கலந்தே அங்க வேலை செய்யும். அவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காகவே வேலை செய்யும். ஸோ இது ராசி மற்றும் லக்னம் ரெண்டத்திற்குமே பொதுவான ஒன்று தான். நீங்கள் 6 ராசி இருந்தாலும் கூட அது ரெண்டு ரெண்டு ராசிகளாக சொல்லுவேன். ஏன்னா அந்த 2 ராசிகளுக்குமே ஒரே மாதிரியான அமைப்புகள் தான் வேலை செய்யும். அதனால 6 ராசிகள் தனித்தனியாக இல்லாமல் இரண்டு ரெண்டு ராசிகளாக இங்கே சொல்லப்படும். அந்த வரிசையில முதல் ராசி பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் சிம்மம். மேஷ ராசி மேஷ லக்னம், சிம்ம ராசி சிம்ம லக்னம். இந்த 2 ராசி லக்னக்காரங்களும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரொம்பவுமே சுறுசுறுப்பு நிறைந்தவங்க, காரியங்கள்ல கருத்தாக இருக்கக்கூடியவங்க. இந்த 2 ராசிக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஆளுமை தன்மை அப்படிங்கிறது அதிகம். அதே போல ரொம்பவுமே அடமெண்டிவாகவும் இருப்பாங்க. சொல்லை செயலாக்கக்கூடியவங்க, செயல்திறன் அதிகம் மிக்கவங்க, அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படிங்கிற நிலைகளை தான் இந்த 2 ராசி லக்னமுமே செயல்படும். பட் என்னதான் திறமை வாய்ந்தவங்களாக இருந்தாலும் இந்த 2 ராசியுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக சஃபர் ஆகக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது அது வேலை சார்ந்த விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம். பொதுவாக இன்றைய காலகட்ட நிலைகளில் பார்க்கும்போது பொதுவாகவே இது எல்லாருக்குமே சம்பந்தப்பட்ட ஒன்றாகத்தான் இருக்கும். பட் ஜென்ரலாகவே இது எப்போதுமே இந்த ரெண்டு ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்கள் வேலைப்பாடுகளையும் எடுத்துக்கலாம், அல்லது இந்த காசு தொடர்புடைய விஷயங்களையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி மற்றும் சிம்ம ராசி இல்லை இந்த லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். அதாவது இந்த விஷயங்கள்ல இவங்க வந்து கை தேர்ந்தவங்களாக இருப்பாங்க. உண்மையிலே மேச ராசி சிம்ம ராசிக்காரங்க மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருமே இல்லை. அந்த விஷயங்கள்ல திறமை மிக்கவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தனித்துவத்தை நிரூபிக்காமல் விடவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளும் கூட கையூனி கர்ணம் போட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு மேலே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே தனித்துவம் வாய்ந்தவங்களாகவே இவங்க இருப்பாங்க. பட் இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கையில இந்த ரெண்டு விஷயங்களுமே சிரமப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். அதாவது நல்ல வேலை அமையுது, நல்ல காரியங்கள்ல ஈடுபடுறாங்க, வெளி இடங்கள்ல இவங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்குது, பொருளாதார நிலைகளை நல்லபடியா இருக்காங்க, தேவைக்கேற்ப பணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்துகிட்டு இருக்கு. இது எல்லாம் ஓகே தான், ஒரு சைடில் ஓகே தான். பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா சுலபமாக உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அண்ட் கிடைத்த பிறகும் பார்த்தீங்கன்னா அது வந்து சுலபமான விஷயங்களாக என்றைக்குமே இருக்க போறதும் கிடையாது. ஏதாவது ஒரு வகையில இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு பிரச்சனையை கிளப்பி கொண்டுதான் இருக்கும், பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டே தான் இருக்கும், சங்கடங்கள் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும், சலிப்புகளை உண்டாக்கிட்டே இருக்கும். பட் என்னதான் கஷ்டங்கள் சங்கடங்கள் கொடுத்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயங்களை விட்டு நான் பின் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற உறுதிநிலையோட இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே செயல்படுவாங்க. ஒரு நல்ல செல்வாக்கான நிலைகளை இந்த ரெண்டு விஷயங்களை அதிகமா பார்க்கலாம். இந்த கஷ்டகாலங்கள் ஆகாத காலகட்டங்கள்லாம் வரும்போது இந்த ரெண்டு விஷயங்கள்ல அதிகமாக அடி வாங்கக்கூடிய ராசி லக்னக்காரங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. அண்ட் நார்மலாகவே இந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லைஃப்ல போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில் போட்டிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா வேலை செய்யறவங்களே இவங்க வந்து காலவாரி கூட விடக்கூடியவங்க யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க. அதே போல இந்த பொருளாதார நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு வெளியில தெரிஞ்சாலே போதும், மற்றவங்களுடைய தேவையில்லாத கண் திருஷ்டிக்கு இவங்க ஆளாகவும் செய்வாங்க. பட் அதனால வந்து எதையுமே மறைத்து ஒழித்து செய்யக்கூடியவங்களை எல்லாம் வெளிப்படையாகத்தான் செஞ்சு வருவாங்க. இது எப்படி இருந்தாலும் அது வெளியில தெரியத்தான் செய்யும். ஸோ அதனாலேயே சில சங்கடங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி பார்த்துட்டு வரும். பட் என்ன நடந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு விஷயங்களை நான் கைவிடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவுமே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க. அண்ட் உறவு நிலைகளில் பார்க்கும்பொழுது இந்த நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல இது அதிகமாக பிரதிபலிக்கும். இந்த உறவுக்காரங்ககிட்டையும் ஒரு 50% எடுத்துக்கலாம். பெரும்பாலும் இது வந்து கொஞ்சம் பட்டுப்படாமல் தான் இருக்கும். ஆனால் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ முன்னாடி சொன்ன அனைத்து விஷயங்களுமே அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். என்னதான் நண்பர்களுக்குள்ள சங்கடங்கள் ஏற்பட்டாலும் கூட நட்பை விட்டு கொடுக்காதவங்களாகத்தான் இந்த ரெண்டு ராசிகளுமே இருப்பாங்க. நண்பர்களுக்குள்ள எப்பவுமே சங்கடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலை, நட்பை விரும்பக்கூடியவங்க, நண்பர்களை உருவாக்கக்கூடியவங்க. பட் அதே நேரம் இந்த நட்பு வட்டாரங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வந்து போகத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே சங்கடங்கள் ஏற்படும் பொழுது பல பேரும் பார்த்தீங்கன்னா விட்டு விலகுவாங்க. ஆனா இந்த மேசராசி சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் என்னதான் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் சரி, அதை என்னுடைய நண்பன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பவும் அரவணைக்கத்தான் பார்ப்பாங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. உறவு நிலைகள்ல பாத்தீங்கன்னா இந்த நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் விட்டு கொடுக்காதவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ மேஷம் மற்றும் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய காரியங்கள், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இது எப்பவுமே உங்களுக்கு ஒரு சுகமான சுமைகளாகத்தான் இருக்கும். அண்ட் அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் கன்னி. ரிஷபராசி ரிஷப லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம். பொதுவாகவே இந்த ரெண்டு ராசிகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சென்டிமெண்டான ஆட்கள். குடும்ப விஷயங்களுக்கும் உறவு நிலைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உணர்வுபூர்வமான விஷயங்கள் இவங்களுக்குள்ள அதிகமாக பிரதிபலிக்கும். ஒரு சில சின்ன விஷயங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டாலும் கூட உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி கொஞ்சம் பதட்டம் ஆகக்கூடிய நிலைகள் உங்களுக்கு உண்டு. ஆனா ஆசாபாசங்களுக்கு உட்பட்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய மனம்தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பலமும் பலவீனமும். அதனாலதான் பொதுவாகவே இந்த ரெண்டு ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா மனசுக்கும் புத்திக்கும் இடையே நிறைய போராட்டங்கள் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. என்ன நடந்தாலும் சரி என்னால் முடியும், நான் எல்லாத்தையுமே பார்த்துப்பேன் அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்க. ஆனால் சடனாக என்ன நடந்ததுன்னே தெரியாது, ஏதோ ஒரு விஷயங்கள் அவங்களுடைய மனசுல கொஞ்சம் சலனத்தை ஏற்படுத்தி இருக்கும், ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கும். டக்குன்னு அப்படியே அதுல இருந்து பின்வாங்கிடுவாங்க. அதாவது பின்வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் வந்து டோட்டலாகவே பிரேக் ஆயிடும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுபூர்வமான நிலைகளால தான். ஒரு விஷயங்கள் காரியங்களாகட்டும் ஒரு உறவு நிலைகளாகட்டும் ரொம்பவுமே சென்டிமெண்ட்டாக அட்டாச் ஆகிடுவாங்க. பட் அது வந்து இவங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லை, அல்லது எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னாலும் கூட பரவாயில்ல, இவங்களுக்கு வந்து அடிக்கடி இவங்களுடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி நடக்கும். அதுல வந்து இவங்க கொஞ்சம் அதிகமாகவே வெக்ஸ் ஆயிடுவாங்க. அதனாலே இவங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைஞ்சிரும். இது வந்து பொதுவாகவே இந்த ரெண்டு ராசிகளுக்கும் உண்டாகக்கூடிய விஷயங்கள் தான். அண்ட் முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு ராசிகளுக்கும் அதிகமா இந்த சென்டிமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். குறிப்பாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பெற்றோர்களுடைய உறவு நிலைகள்ல அதிக சென்டிமெண்ட் அப்படிங்கிறது ஏற்படும். அதை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில அவங்க மேல ஒரு அட்டாச்மெண்ட், ஈர்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி இந்த ரெண்டு பேரை வந்து கடைசி வரைக்கும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் ஏற்படும். அவங்க மூலமாக இவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் சரி, இல்லை இவங்களால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டாங்க. ஏன்னா சில ஜாதகங்களுக்கு இந்த அமைப்புகள் உண்டு, எல்லாருக்கும் ஏற்படுறதில்ல, சில ஜாதகங்களுக்கு இந்த அமைப்பு உண்டு. அதாவது வாலண்டரா சங்கடங்களை ஏற்படுத்துறது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் காரணமாக சில சங்கடங்கள் இவங்க மூலமாக உங்களுடைய பெற்றோர்களுக்கோ அல்லது பெற்றோர்கள் மூலமாக இவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு சில தவிர்க்க முடியாத சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டுருது. பட் அப்படிப்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் கூட பெற்றோர்களோட உறவு நிலைகள் என்னைக்குமே இவங்களும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, அவங்களும் விட்டு கொடுக்க. என்னதான் சங்கடங்கள் இருந்தாலும் நம்மளுடைய ரத்தம், நம்மளுடைய உறவு அப்படிங்கிற நிலைகளை அவங்க எப்பவுமே அதை கொண்டுட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள்ல ரொம்பவுமே பின்னி பிணைந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களால விட்டு விலகவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல கன்னியை எடுத்துட்டீங்கனாலும் இந்த பெற்றோர்கள் முக்கியமாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரியான அமைப்புகள் அதிகம் இருக்கும். குழந்தைகள் வகையில பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய கன்னிராசிக்காரங்க, கன்னி லக்னக்காரங்க நிறைய பேர். ஏன்னா பொதுவாக கன்னிராசிக்காரங்களோட குழந்தைகள் வந்து ரொம்பவுமே ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிறது கஷ்டம். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுதந்திரம் கொடுத்துருவாங்க. அவங்களோட இஷ்டப்படி தான் பல விஷயங்களும் அவங்க செய்வாங்க. அதுல சிலது இவங்களுக்கு ஒத்து போகும், சில விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்ததான் செய்யும். இவங்களுக்கு அது பிடிக்காது, புரியவும் புரியாது. ஆனாலும் இந்த குழந்தைகளுடைய விஷயங்கள் வரும்போது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. அவங்க வந்து என்னைக்குமே அந்த விஷயங்களை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அண்ட் கன்னி ராசிக்காரங்களுக்கு இல்லை கன்னி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது 1-2 குழந்தைகள் அவங்களுக்கு இருக்கலாம். அந்த குழந்தைகளுக்குள்ள சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ எந்த குழந்தைய பார்க்கறது, யாரை விட்டு கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியாத ஒரு சூழ்நிலைகள் நிறைய பேருக்கு ஏற்படும். பட் இருந்தாலுமே அவங்க வந்து யாரையுமே வந்து விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸாக தான் போவாங்க. இவங்க தான் பெருசு, இந்த குழந்தை தான் வேணும், அந்த குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற நிலைகள் என்றைக்குமே கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படுறது இல்லை. பட் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபமாகட்டும் கன்னியாகட்டும் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த அமைப்புகள் அதிகமாக தென்படும். அதாவது இந்த ரெண்டு நிலைகள்லையுமே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருக்கும். இடைப்பட்ட காலங்களில் கண்டிப்பாக சங்கடங்கள், ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வரும். அந்த மாதிரியான சங்கடமான காலகட்டங்களையும் அவங்க வந்து விட்டு கொடுக்காதவங்களாகத்தான் இருப்பாங்க. பின்னாடி அந்த பிரச்சனைகள் வந்து அவங்க வெளிவரவும் செய்வாங்க. ஸோ கன்னி மற்றும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உணர்வுபூர்வமான சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களும் பெற்றோர்கள் மற்றும் குழந்தைகள் உறவு முறைகளும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ஒரு சுகமான சுமைகளாக என்னைக்குமே இருக்கும். ஆனால் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம் மற்றும் மீனம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம், மீன ராசி மீன லக்னம். பொதுவாகவே இந்த ரெண்டு ராசிகளும் பார்த்தீங்கன்னா குணாதிசய வகையில நிறைய வேற்றுமைகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க வந்து ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா வாழ்க்கை நிலைகள்ல பெரும்பாலான விஷயங்கள் இந்த ரெண்டு ராசிகளுக்கும் ஒத்து போகத்தான் செய்யும். பொதுவாகவே இந்த ரெண்டு ராசிகளுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்துல இருக்கக்கூடியவங்க. எல்லாருமே வந்து பொதுவாகவே வாழ்க்கையில ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பட் விருச்சிகம் மற்றும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் பேஷனை நோக்கி ஓடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில என்ன இருந்தாலும் சரி, என்ன இல்லைனாலும் சரி, பெரிய லெவல்ல இருக்காங்களா சின்ன லெவல்ல இருக்காங்களா அதை பத்தியெல்லாம் அவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறது இல்லை. அவங்க வந்து அவங்க இருக்கும் போதும் சரி, இல்லாமல் போகும்போதும் சரி, இப்படி ஒருத்தவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கை அடையாளத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற உத்வேகத்தோடு அவங்க செயல்படக்கூடியவங்க. அது சார்ந்த தேடல்ல அவங்க வந்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த விருச்சிகம் மற்றும் மீனம் ரெண்டு ராசிகளுக்குமே இந்த குணம் அப்படிங்கிறது உண்டு. செயல்பாடுகள்ல தான் வித்தியாசத்தை காட்டுவாங்களே தவிர அவங்க போகக்கூடிய, அதாவது போய் சேரக்கூடிய இடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி வாழ்க்கை லட்சியங்களுக்காக பாடுபடக்கூடியவங்க இந்த ரெண்டு ராசிக்காரர்கள். ஸோ இந்த ரெண்டு ராசிகளையுமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவங்களுடைய லட்சியத்தை அடைவதற்காக போராடுவாங்க. பட் இருந்தாலும் லட்சியத்தை அடையிறது அப்படிங்கிறது பொதுவாக யாருக்குமே சுலபமான விஷயம் கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துட்டு தான் இருக்கும். பட் இந்த ரெண்டு ராசிகளும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஓவர் கம் பண்ணி என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் நான் அதை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முனைப்போட அவங்க வந்து செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. உலகம் என்ன வேணாலும் சொல்லிட்டு யார் வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கையை எப்படி வேணாலும் ஆகட்டும், ஆனாலும் என்னுடைய லட்சியத்தை நான் அடைஞ்சே ஆகணும், நான் நினைச்சதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட அவங்க வந்து செயல்படுவாங்க. அந்த உறவு நிலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகள் உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக பிரதிபலிக்கும். பொதுவாகவே விருச்சிகமாகட்டும் மீனமாகட்டும் உடன்பிறப்புகள் வகையில ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டா இருப்பாங்க. ஒன்றும் மூத்தவங்க கிட்ட இல்லை இளையவங்க கிட்ட யாரோ ஒருத்தவங்க கிட்ட அளவுக்கு அதிகமான அக்கறை காட்டுவாங்க. குறிப்பா அவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடவும் செய்வாங்க. பொதுவாகவே இந்த ரெண்டு ராசி லக்னக்காரங்களுக்குமே பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், நல்லதாகவும் இருக்கலாம், மோசமான நிலைகளும் இருக்கலாம். உடன்பிறப்புகள் வகையில இந்த மன ஒற்றுமை அப்படிங்கிறது எப்பவுமே உங்களுக்குள்ள இருக்கும். என்னதான் சங்கடமான சூழ்நிலைகளே ஏற்பட்டாலும் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகக்கூடிய தன்மை உங்களுக்கு இயல்பிலேயே உண்டு. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையுமே உடன்பிறப்புகளை வந்து இவங்க என்னைக்குமே வந்து விட்டு கொடுக்கறதே கிடையாது. சில ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தவிர்க்கவே முடியாத சூழ்நிலைகளால் உடன்பிறப்புகளை விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுமே கூட விலகி இருந்தாலும் உடன்பிறப்புகளை நினைத்து கொண்டே இருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிகம் மற்றும் மீன ராசியில் இருக்கக்கூடியவங்க. ராசி மட்டும் இல்லை, லக்னத்தை சேர்ந்தவங்களும் தான். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டீப் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இந்த உடன்பிறப்புகள் வகையில் உங்களுக்கு இயல்பாகவே ஏற்படும். பட் என்னன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். பட் இடைப்பட்ட காலங்களில் கொஞ்சம் சங்கடங்கள், பிரச்சனைகள், தவிர்க்க முடியாத மோசமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. பட் இருந்தாலும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் விட்டு விலகாமல் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். கடைசிக்கு மன ரீதியாகவாது ஒற்றுமையான சூழ்நிலைகளை இவங்க வெளிப்படுத்துவாங்க. கடைசியில் எல்லாமே ஒரு நல்ல நிலைமைக்கு திரும்பவும் மாறவும் ஆரம்பிக்கும். ஸோ விருச்சிகம் மற்றும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில அவங்களுக்கு உண்டான பேஷன், அதில் இருக்கக்கூடிய முயற்சிகளை என்றைக்குமே அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே போல உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுகமான சுமைகளாக அவங்களுக்கு அமையுது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.